இப்போ நம்ம என்ன பதிவுகள் பார்க்க போறோம்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? ராகு என்னைக்கு சார் நல்லது பண்ணியிருக்கான்? இந்த கும்பம் என்பது என்ன? மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அப்பப்போ சில சில இடைவேளைகள் தவிர்க்க முடியாததாகிறது. காரணம் என்னவென்றால் சனிப்பெயர்ச்சியின் பாதிப்பு இன்னும் மேலவில்லை. நான் தான் அதில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கேன் போல. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பதிவுகள் பார்க்க போறோம்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி தானே ஃபர்ஸ்ட் வரும், ராகு கேது பெயர்ச்சி செகண்ட் தானே வரும். இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி எல்லாமே அதே மாதத்தில் ஒரு 2-3 நாள்லேயே வந்துடுது. மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி என்றால் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? ராகு என்னைக்கு சார் நல்லது பண்ணியிருக்கான்? கேது என்னைக்கு சார் நல்லது கெடுதல் பண்ணியிருக்கான்? இது போன்ற விஷயங்கள் எல்லாம். நண்பர்களே, ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், மனதில் எழுதிக் கொள்ளுங்கள். பெரும்பாலும் இணையத்தில் பகிரப்பட்ட ஒரு வார்த்தை, எப்போதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. எப்போதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. தான் ராகு கேது பயிற்சி பலன் அப்படின்னு சொன்னேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி சொன்னேன், ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு. எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. அதான் ராகு, இதுதான் கேது. என்னைக்குமே நம்ம உழைப்பு தான் ஜெயிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதுல ஒரே ஒரு இம்மியளவு சந்தேகம் கூட உங்களுக்கு வரக்கூடாது. ஆனால் இந்த ராகு கேது பயிற்சியை நம்ம எதற்காக பார்க்கிறோம் என்றால், ஜோதிட சாஸ்திரத்துல இந்த பாம்பு கிரகம், அதாவது உலகத்துல பர்வீன் சுல்தானா கூட சொல்லுவாங்க, பாம்பு ப்ராப்ளம்னு நம்ம சொல்றோம். ஆனா சைனீஸ்லாம் பாம்பை சாப்பிட்றாங்க. ஒரு மதத்துல பாம்பு சைத்தானின் வடிவம், ஒரு மதத்துல நாகாத்தம்மனின் வடிவம். இது ரெண்டுமே பாம்புக்கு தெரியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பாம்பை வந்து நம்ம ஒரு அழிவின் ஆரம்பம், ஒரு என் சாபம் உன்னை துரத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த பாம்பை டினோஷனாக காட்டுவாங்க. பாம்பு is nothing but denotion which mentions என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த ஊழ்வினை அப்படிங்கிறத காட்டும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரர்கள் வாழ்க்கையாக இந்த ராகு கேது பயிற்சி என்னெல்லாம் பிளே பண்ண போறாருங்கிறத பார்ப்போம். ராகு என்னைக்குமேங்க சூரியனுக்கு எதிராக செயல்படுபவர். எல்லாமே கிளாக் வைஸ்ல சுத்துறாங்க எல்லா கிரகங்களும்னா, ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துவாங்க. அதாவது இப்படி சுத்துவாங்க, கடிகார முறைப்படி இப்படி. நான் வலதிலிருந்து இடது, இடதிலிருந்து வலதா சுத்துறது ராகு கேது. இப்ப நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ராகு இந்த வருடம் எங்கிருந்து எங்கு செல்கிறார்? மீனராசியில் இருந்த ராகு கும்பத்திற்கு செல்கிறார். இந்த கும்பம் என்பது என்ன? மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு.
கேது எங்கிருந்து எங்கு செல்கிறார்? அவரும் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் போவார். கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு செல்கிறார். ஸோ அப்போ கேது வந்து 5ஆம் இடம் சிம்மத்திற்கு செல்கிறார். ராகு 11ஆம் இடம் கும்பத்திற்கு செல்கிறார். ஓகே, இப்போ இதனால் உண்டாகும் பலன்கள் என்ன? 11ஆம் இடத்து ராகு உபஜயஸ்தானம். ராகுங்கிறவர் யாருனாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகு என்பவர் அசுர தயாநிதினு பேர். எப்படி? அசுர தயாநிதி, அசுரத்தரமான ஒரு வல்லமை கொண்டவர் ராகு. எதை சொன்னாலும் சொன்னா செய்யணும், அதுதான் ஹீரோ. ராகுட்ட கத்துக்கணும் அதெல்லாம். ராகுவை எல்லாரும் எப்படி ப்ரோட்ரேட் பண்றோம்னா கெட்டவர் அல்லது வந்து ஒரு மோசமான சனியை நம்ம அப்படித்தானே போர்ட்ரேட் பண்ண ரொம்ப பாடுபட்டு நாம் ஆன்மீக பரிகாரத்துல சொல்லி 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 காயமுக்கு தான் நன்றி சொல்லணும். பாவம், 2 நாளைக்கு ஒரு தடவை ஷூட்டிங், ரொம்ப பாவம். அப்போ அந்த சனியை ப்ரொமோட் பண்ண ஒருத்தர் யாருன்னா நிறைய பேர் இப்ப எல்லாரும் சனி கொடுத்தாலே ஒருத்தர் பாருங்கிறாங்க. அப்போ அது புரிஞ்சா சரி, சனி கொடுத்தால் தடுக்க ஆள் கிடையாது, ஆனா நீங்க உழைக்கணும். அதே மாதிரி தான் ராகுவும். சில பேரோட ஸ்டைல் சில மாதிரி. சனி என்ன பண்ணுவார்? கஷ்டங்களை கொடுத்து மெச்சூரிட்டி கொடுத்து உங்களை சரி பண்ணுவார். ராகு என்ன பண்ணுவார்? இன்பத்தை கொடுத்து போகத்தை கொடுத்து ஒரு கட்டத்துல அதை சலிக்க வச்சு கேதுவால ஞானம் கிடைச்சு, அப்பா ஒரு இன்பமும் வேண்டாம் எனக்கு, ஆணியே புடுங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குவார். இது இவங்க ஸ்டைல். ஒரு படத்துல பாத்தீங்கன்னா அருணாச்சலம் படத்துல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் பண்ணுவார். அவங்க அப்பா சிகரெட் பிடிக்காதுன்னு சொல்லுவார். ஆனா இவரால் வந்து சிகரெட் பிடிக்காம இருக்க முடியாது. அப்ப அவங்க அப்பா அவருக்கு ஒரு பிளெஸிங் கொடுப்பார். என்னன்னா அந்த ரூம் ஃபுல்லா சிகரெட், உன்னால எவ்வளோ அடிக்க முடியுமோ அடி, சிகரெட் பிடி. ஒரு கட்டத்துல ரஜினிகாந்த் ஒரு நாள் ஃபுல்லா அடிச்சுட்டு கீழே போட்டு இதுக்கு மேல சிகரெட் அடிக்க வேண்டாம்னு கீழே போட்டுருவார். அன்னைக்கு விட்ட அந்த பழக்கத்தை எனக்கு சீன் போயிருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி தான் ராகு கேது. ஸோ ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கு வாங்க குருஜி, நீங்க என்னென்னமோ பேசிட்டீங்க. ராகு கேது பொறுத்த வரைக்கும் பார்வை பலன் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கோ. பார்வை பலன் இல்லை, ஸ்தான பலன் மட்டும்தான். அதனாலதான் இவ்வளோ பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி ராகு 11ஆம் இடத்திற்கு வருவது எப்படிப்பட்ட பலனை தரும் என்றால் உங்களுக்கு அதி வெற்றியை தரும். அசுர தயாநிதி. ராகுவோடு ஏற்படக்கூடிய பெரிய நல்ல விஷயம் தாங்க. ராகு 10ல இருந்தா நீங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆயிடுவீங்க. ராகு 11ல இருந்தா எதையும் வெற்றி காண்பீங்க. ராகுங்கிறவர் என்னன்னா எதையுமே பிரம்மாண்டம், அதான் ராகு பிரம்மாண்டம். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பாம்பு ஒரு படம் எடுக்குதுன்னா இந்த பிரம்மாண்டம், இதுக்கு பேர் பிரதாபம், விரித்து காட்டுதல். அப்படி நான் யார் தெரியுமா அப்படின்னா அதுதான் வந்து ராகு. அதே பாம்பு ஒரு புத்துக்குள்ள போய் தான் உடம்ப சுருக்கிக்கிச்சுன்னா அது பேர் என்ன? கேது, தன்னை சுருக்கி கொள்ளுதல்.
நான்லாம் எப்படிங்க நான்லாம் போய் பேசுறதா? இது கேது. ஆக ராகு கேது டெபினிஷன் தான். அப்ப 11ஆம் இடத்து ராகு, 5ஆம் இடத்து கேது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த 5ஆம் இடத்து கேது பெரிய பிரச்சனை உண்டாகும். என்ன பிரச்சனை? 5ஆம் இடத்துல யார் வேணா வரலாம், ஆனா கேது மட்டும் வரக்கூடாது. அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களுக்கு தொழில் ஏற்றங்களுக்கு உபஜயஸ்தானம், வெற்றி மேல் வெற்றி. 11னா என்னங்க? வெற்றி. வெற்றியை தரும் கிரகம் ராகு. அது 11ஆம் இடத்தில் இருந்து வெற்றி மேல் வெற்றியை தருகிறது. 5ஆம் இடத்து கேது என்பது என்ன தருகிறது? பூர்வ ஜென்மத்தை ஆசீர்வாதங்களை தருகிறது. போன ஜென்மத்தை ஆசீர்வாதங்கள். போன ஜென்மத்தை ஆசீர்வாதங்கள்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து எதெல்லாம் நீங்க போன ஜென்மத்துல புண்ணிய கர்மாக்கள், நீங்க புண்ணியம் பண்ணா கேது அதை கன்வே பண்ற காடும் அவர் தான். நீங்க பாவம் பண்ணா அதுக்கு தண்டனை கொடுக்கறதும் அதே கேது தான். கேது திசைங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரியே செயல்படாது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் கேது திசை எனக்கு வந்தப்புறம் தான் ஆன்மீகத்துல ஒரு பெரிய இலக்கை அடைஞ்சேன். என்ன அடைஞ்சிரு தெரியல, ஆன்மீக வழிக்குள்ள போனேன். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. யாரோ ஒருத்தன் இந்த கேமராக்குள்ள இருக்கான்பா, அவன் கேட்கிறானா இல்லை எனக்கு நானே நினைச்சுக்கிறேன் நான் தெரியல, அப்பப்போ வந்து எட்டி பார்த்துட்டு போறான். ஸோ இன்றைய பதிவு ரொம்ப நாளாச்சு இல்லை, ஜாலியாக பேசி. இப்போ 5ஆம் வீட்டுல கேது இருக்கிற கேது புத்திர பாக்கியத்தை கெடுக்கிறார். புத்திர பாக்கியத்தை கெடுக்கிறார், குழந்தைய கொடுக்கறத கெடுக்கிறார். வேற ஏதாவது IVF IUI plan பண்ணவங்க தயவுசெய்து இந்த வருடம் வேண்டாம், இந்த 1.5 வருஷம். அப்போ நாங்கள் என்ன செய்யறது? நீங்கள் உங்கள் உடலை தயார் செய்து ஜிம்முக்கு போகிறது, இயற்கை உணவுகள் சாப்பிட்றது, அந்த மாதிரி உங்கள் உடம்பை சரி பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாமே தவிர 5ஆம் இடத்து கேதுவால் உங்களுக்கு வந்து IVF செயற்கை கருத்தரிப்பு முறைகள் எதுவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. 5ஆம் இடத்துக்கு கேது உங்களை ஞான மார்க்கத்துக்கு கூட்டு செல்ல போகிறார். மேஷராசிக்காரர்கள் ஒரு பெரிய ஞான மார்க்கத்துல டிராவல் ஆக போறீங்க, ஆன்மீக உலகத்துக்குள்ள வர போறீங்க. அப்ப நான் என் பேரு சரவணாங்கிறத சரவணானந்தான்னு மாத்திக்கிட்டாலும் உங்களுக்கு அது பேர் ஆன்மீகம் கிடையாது. அப்போ 5ஆம் இடம் என்பது பெருஞ்சொத்து, சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு லாபங்களை அள்ளித் தருகிறார். ஆக மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி மிகவும் இனிமையானதாக வெற்றிகளை தரும் ஒரு வருடமாக இருக்கும். பிள்ளை பிராப்தியில மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி ராகு கேது நான் சொன்னது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலை உனக்கேது. இதான் ராகு கேது பயிற்சி பலன். கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.